தாத்தா உங்களுக்கு எல்லாம் ஸ்வீட் தரேன், தாத்தா கூட கோவிலுக்கு வரீங்களா என்று சொல்லி குழந்தைகளை கோவிலுக்குள் அழைத்து சென்று பாலியல் சீண்டல் செய்த கொடூர பூசாரி. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில இருக்கிற இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பகவதி அம்மன் கோவில்ல திலகர் அப்படின்ற ஒரு எழுபது வயதான முதியவர் பூசாரியா வேலை பார்த்துட்டு வராரு. இந்த நிலையில கோவில் முன்னாடி விளையாடி கொண்டிருந்த இரண்டு சிறுவர் சிறுமிகளுக்கு இனிப்பு வழங்கி அவங்கள கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போய் அந்த குழந்தைகளுக்கு கோவில்னு கூட பார்க்காம அந்த இடத்துலயே வச்சு பாலியல் சீண்டல் கொடுத்திருக்காரு. இந்த சம்பவம் தெரிந்த சிறுமியோட பெற்றோர்களும் உறவினர்களும் ஊர் பகுதி மக்களும் கோவில் முன்னாடி கூடியிருக்காங்க. உள்ள ஒளிந்திருந்த பூசாரிய கூப்பிட்டு கோவிலை திறந்து கோவிலுக்குள்ள விசாரணையை மேற்கொண்டாங்க. காவல்துறையினர் கோவில் பூசாரி திலகர பெரியகுளம் வடகரை காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.